அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, எல்லோரும் நல்லவர்கள்தான் சூழ்நிலைகள் அமையும் வரை. நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களே கிடையாது. நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களே கிடையாது. தீயவர்கள் எப்போதும் தீயவர்களும் கிடையாது. நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களே கிடையாது. தீயவர்கள் எப்போதும் தீயவர்களும் கிடையாது. அவரவர்கள் எல்லோரும் தனியொரு குணம் உண்டு. அவரவர்கள் எல்லோருக்கும் தனியொரு குணம் உண்டு. அக்குணத்தை தெரியாமல் எடை போடக்கூடாது. நேரமும் காலமும் தப்பு செய்ய தூண்டினாலும் நேரமும் காலமும் தப்பு செய்ய தூண்டினாலும் சூழ்நிலையும் அதற்கேற்ப சாதகமாய் அமைந்தாலும் தவறேதும் செய்யாமல் தனித்திருந்து வெற்றி கண்டால் தவறேதும் செய்யாமல் தனித்திருந்து வெற்றி கண்டால் நல்லவர் என்று எண்ணிடலாம், நற்பெயரால் அழைத்திடலாம். தீயோராய் இருப்போரும் தீமை செய்து வாழ்வோரும் தீயோராய் இருப்போரும் தீமை செய்து வாழ்வோரும் சூழ்நிலையால் தவறிழைத்து சொந்த புத்தி இழந்திருப்பார். தவறு செய்த நேரம் முதல் தலைகுனிந்து வாழ்ந்திடுவார். தவறு செய்த நேரம் முதல் தலைகுனிந்து வாழ்ந்திடுவார். தவறுகளை மன்னித்து திருந்தும்படி வாழ வைத்தால் தவறுகளை மன்னித்து திருந்தும்படி வாழ வைத்தால் தலை நிமிர்ந்து வாழ்ந்தபடி தளிர் நெஞ்சம் கொண்டிடுவார். எல்லோர்க்கும் நல்லவனாய் இருந்திடவும் முடியாது. எல்லோர்க்கும் நல்லவனாய் இருந்திடவும் முடியாது. எப்போதும் கெட்டவனாய் எண்ணிடவும் கூடாது. எல்லோர்க்கும் நல்லவனாய் இருந்திடவும் முடியாது. எப்போதும் கெட்டவனாய் எண்ணிடவும் கூடாது. காலமும் சூழ்நிலையும் கவனமாக பார்த்தறிந்து காலமும் சூழ்நிலையும் கவனமாக பார்த்தறிந்து நல்லவன் கெட்டவன் என்று நினைத்தே அது பிரிக்கிறது. கால நேரம் கனிந்து வந்தால் நல்லது கெட்டது நடந்தே தீரும். கால நேரம் கனிந்து வந்தால் நல்லது கெட்டது நடந்தே தீரும். அவரவர் இயல்புகளை அறிந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு முடிவு செய்து ஏற்றிடுதல் மிகவும் நன்று. நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களே கிடையாது. தீயவர்கள் எப்போதும் தீயவர்களும் கிடையாது. அவரவர்கள் எல்லோர்க்கும் தனி ஒரு குணம் உண்டு. அக்குணத்தை அறியாமல் எடை போடக்கூடாது. நேரமும் காலமும் தப்பு செய்ய தூண்டினாலும் சூழ்நிலையும் அதற்கேற்ப சாதகமாய் அமைந்தாலும் தவறேதும் செய்யாமல் தனித்திருந்து வெற்றி கண்டால் நல்லவர் என்று எண்ணிடலாம், நற்பெயரால் அழைத்திடலாம்.
தீயோராய் இருப்போரும் தீமை செய்து வாழ்வோரும் சூழ்நிலையால் தவறிழைத்து சொந்த புத்தி இழந்திருப்பார். தவறு செய்த நேரம் முதல் தலைகுனிந்து வாழ்ந்திடுவார். தவறுகளை மன்னித்து திருந்தும்படி வாழ வைத்தால் தலைநிமிர்ந்து வாழ்ந்தபடி தளிர் நெஞ்சம் கொண்டிடுவார். எல்லோர்க்கும் நல்லவனாய் இருந்திடவும் முடியாது, எப்போதும் கெட்டவனாய் எண்ணிடவும் கூடாது. காலமும் சூழ்நிலையும் கவனமாக பார்த்தறிந்து நல்லவன் கெட்டவன் என்று நினைத்தே அது பிரிக்கிறது. கால நேரம் கனிந்து வந்தால் நல்லது கெட்டது நடந்தே தீரும். கால நேரம் கனிந்து வந்தால் நல்லது கெட்டது நடந்தே தீரும். அவரவர் இயல்புகளை அறிந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு முடிவு செய்து ஏற்றிடுதல் மிகவும் நன்று.